சப்பாத்தி, பரோட்டா, பூரி இல்லை கீ ரைஸ், புலாவோட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி பச்சை பட்டாணி குருமா இன்றைக்கி செய்து பார்க்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். எண்ணெய் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், மூணு இல்லை நாலு பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் இந்த அளவு செவந்தா போதும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துட்டு அதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வதக்கணும். குருமாக்கு அரைக்கிறதுக்கு அரைக்கப்பளவு தேங்காய், மூணு நாலு பல் பூண்டு, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு சேர்க்கணும். வெங்காயம் தக்காளியோட பட்டாணியும் சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை சேர்த்துட்டு அதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ரெண்டு இல்லை மூணு விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
வெங்காயம், தக்காளி, மசாலாவோடு சேர்ந்து பச்சை பட்டாணி நல்லா வெந்திருக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் சேர்த்துட்டா போதும், பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆயிரும்.